திருப்பாவும் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு கடல மாவு, ஒரு கப்பு முந்திரி பருப்பு, நெய் 50 கிராமு. அதுக்கப்புறம் வந்து நல்லா கடாய் சூடு ஏறினோடனே நெய் ஊற்றி முந்திரியை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். முந்திரி நல்லா பவுட்ரு இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் வந்து சர்க்கரையும் ஒரு கிளாஸ் வந்து பால் எடுத்து வச்சிடணும். இந்த கடல மாவு நம்ம எல்லாத்தையும் கொட்டி இது பண்ணிவிட்டு சர்க்கரை தேவையான அளவு கப்பு ஒரு கப்பு எல்லாத்தையும் நல்லா கிண்டிட்டு பால் ஊற்றி சூப்பரான ஒரு திருபாவும் வந்துடும். சுவையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெண்பொங்கல் செய்யலாம்னு ஐடியா பண்ணி வெண்பொங்கல் செய்கிறோம். சுவையான திருப்பாகம் கிடைச்ச உடனே நம்ம வெண்பொங்கல் வந்து மிளகு போட்டு வெண்பொங்கல் செஞ்சேன். கடவுளுக்கு வந்து வீட்டில் திங்கக்கிழமை விரதத்துக்கு வந்து நெய்வேத்தியமாக இதை வந்து வீட்டில் முதல்ல படைச்சிட்டு பக்கத்தில் போனோன்னு கரெக்டான பதத்தில் நீங்களும் செஞ்சீங்கன்னா சூப்பரான வெண்பொங்கலும் திருப்பாகமும் கிடைக்கும். திருப்பாகம் வந்து முருகருக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்றாம். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி தேடி அதை முருகருக்கு பிடிச்சதை செய்யணும்னு செஞ்சேன். அப்புறம் வந்து வீட்டில் நைவேத்தியம் பண்ணிவிட்டு வச்சு வீட்டில் முருகருக்கு பாருங்கள், எல்லாருக்கும் எல்லா அருளும் கிடைக்கணும்.
எங்கேயோ போயிட்டு வந்துக்கிறீங்க.
முருகர் முருகா
நான் போ, அவன் வருவான், நான் கூட்டிட்டு வரேன்.
ஓம் சரவண பவா முருகா முருகா. வீட்டில் வந்து முதல்ல நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து
உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுபடியும் கோயிலுக்கு போகலான்ட்டு பிளான் பண்ணேன். நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாமிக்கு
உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய்
அது தேர்வு தனியா அங்க வச்சுக்கிறேன்.
முருகா முருகா ஞான பண்டிதா.
விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இந்த செடியில வை, வெளியே வாசப்படியாண்டு வை.
முருகா முருகா
முருகா முருகா முருகா ஞான பண்டிதா.
உருவாய்
கூப்பிட்டு போங்க முருகரே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நம்ம இப்போ தீபார்த்தனை முடிக்கலாம்.
முருகா ஞான பண்டிதா முருகா.
முருகா முருகா உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. அப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்திருக்கோம். முருகர் வந்து வெள்ளி கவசத்தில் நல்லா சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. முருகர் தரிசனம். அப்படியே ஒரு விளக்கு போட்டு பாருங்க, முருகர் தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கணும். நம்ம விளக்கு போட்டு முடிச்சுட்டு எல்லாருக்கும் அன்னதானம் பிரசாதத்தை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். பாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. ஹாய்.